அனைவருக்கும் வணக்கம். சகுனம் பார்க்கறது அப்படிங்கிறது காலாகாலமாக நம்ம பார்த்துட்டு வர ஒரு விஷயந்தாங்க. அதில் முக்கியமாக ஒரு சில உயிரினங்களை வச்சு இந்த சகுனங்கள் பார்ப்பாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா காகங்கள் முதலிடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது காகம், நாய், பூனை, மாடு இது மாதிரிலாம் வச்சு சகுனம் பார்ப்பாங்க. அதில் முக்கியமாக இந்த காகங்களுக்கு சகுனம் பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம், இந்த காகங்கள் வந்து நமக்கு என்னதை உணர்த்துது, நம்ம வீட்டுக்கு முன்னாடி தினமும் காகம் வந்து கரைந்து கொண்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம், இது எல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணுங்க. முக்கியமாக ஒரு சில பேர் இதை வித்தியாசமாக உணருவாங்க. அதாவது எங்கள் வீட்டு முன்னாடி காகம் எங்கள் வீட்டை நோக்கி பார்த்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்குது, நாங்கள் வைக்கக்கூடிய சாப்பாடு கூட அது எடுக்கிறது இல்லை, அது என்ன காரணத்துக்காக கத்துதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சில காகங்கள் வீட்டுக்கு உள்ளே வர மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும், இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னு தெரியல அப்படிம்பாங்க. அப்படி காகங்கள் உணர்த்தக்கூடிய சகுனமெல்லாம் என்ன, இதனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்லேயும் காகங்களை நீங்கள் இப்படி பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு இதனால் ஒரு அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பற்றிய மேலும் என்ன மாதிரியாக இதை வந்து சொல்லியிருக்கலாம், இன்னும் இந்த தகவல்கள்லாம் சேர்த்துருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வீட்டில் வந்து கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, தீராத நோய் பிரச்சனையாக இருக்குது, எப்போ பாரு எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் இருந்து யாராவது ஒருத்தங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க வந்து சேரணும் அப்படின்லாம் நிறைய கருத்துக்கள் உங்களுக்கு இருக்கா, கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது காகங்களுக்கு சகுனங்கள் பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக தினமும் நாம் இந்த காகங்களுக்கு உணவு வைப்பதை பற்றி இன்றைக்கும் நிறைய பின்பற்றிட்டு தான் வரோம். மற்ற பறவைகளுக்கு இல்லாத ஒரு மகத்துவமும் ஒரு பழக்க வழக்கங்களும் இந்த காகங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். மற்ற பறவைங்களுக்கு தராத ஒரு அங்கீகாரத்தை நாம் இந்த காகங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கோம். குறிப்பாக அந்த வகையில் தினமும் நம்ம வீட்டு முன்னாடி காகம் வந்து அமர்வதும் அது வந்து சத்தம் போட்டுகிட்டே இருக்கிறதுனால சாஸ்திரங்கள் மூலமாக என்ன சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக காகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் முழுவதும் கருப்பாகவும் தலைப்பகுதி மற்றும் கழுத்து பகுதி மட்டும் சாம்பல் நிறமாக இருக்கக்கூடிய காகைகளை மணிக்காக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இரண்டாவது, இந்த காகங்கள் உடல் முழுவதும் கருமை நிறம் கொண்டதா அண்டங்காக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மூன்றாவது அரிதாக தென்படக்கூடிய வெள்ளை நிற காக்கையும் இருக்கும். நாம் இப்போ பார்க்கும்போது ஜோதிடத்தின் படி கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானின் வாகனமாக காகம் இருக்குதுங்க. மேலும் இந்த காகங்கள் சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பிக்கை நம்மளுடைய பித்ருக்கள் பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய வடிவமாக நாம் வணங்கிட்டு வரோம். அந்த வகையில் அவர்கள் நம்மக்கிட்ட காகங்களாக வலம் வந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பல குடும்பங்களை சேர்ந்த பெரியவங்க தினமும் காகங்களுக்கு உணவு வைக்கிறது வழக்கமாக இருக்குதுங்க. தினமும் உணவு வைக்காத நபர்கள் கூட இருந்தாங்கன்னா அமாவாசை தினத்தில் தங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்களுடைய வடிவமாக நம்பக்கூடிய காக்கைகளுக்கு உணவு வைக்கிறது இன்றைக்கும் பலரும் கடைபிடிச்சிட்டு தான் வராங்க. முன்னோர் வழிபாடு மற்றும் காக்கைகளுக்கு உணவு வைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பிரிக்க முடியாதது அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் முழுவதும் ரொம்பவே கருப்பு நிறம் கொண்ட இந்த காக்கை வீட்டின் அருகில் அல்லது வீட்டின் மீது அமர்ந்து கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா அது தீய சகுனத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? எந்த ஒரு செயலுக்காக வீட்டை விட்டு கிளம்புவதாக இருந்தாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இதோட நம்மள பல பேரும் நம்மளுடைய தலைமையில காகம் தாக்க வர்றதை பார்த்துருப்போம். அதுதான் தான் இட்ட முட்டையை அல்லது குஞ்சுகளை பாதுகாக்கிறதுக்காக அப்படி நடந்துக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட பல நேரங்களில் இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாமல் அப்படி நம்மை தாக்க வருவதும் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக இது நமக்கு வரக்கூடிய தீய சகுனத்தை அல்லது ஆபத்தை உணர்த்தக்கூடியதாக சொல்கிறாங்க. அதாவது இந்த காக்கைகள் நமக்கு ஒரு நல்லதை கொடுக்கறத விட தீய சகுனங்கள் இருக்குது, எச்சரிக்கை கொடுக்கறது ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளை நிற காகத்தை காண்பது நம்மளுடைய வீட்டின் அல்லது எதர்ச்சியாக வெள்ளை நிற காகத்தை காண்பது கூட தீய சகுனத்தினுடைய ஒரு குறிப்பாக தான் சொல்கிறாங்க. குறிப்பாக சில நேரங்களில் மணிக்காகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த காகங்கள் நம்மளுடைய வீட்டின் முன்பு அமர்ந்து தொடர்ந்து கரைகிறத பார்த்துருப்போம். இது நமக்கு நல்ல செய்தியை, நல்ல சகுனத்தை உணர்த்தக்கூடியதாக கூட எடுத்துக்கலாம். இந்த மணிக்காகம் அடிக்கடி நம்ம வீட்டின் முன் கரைவதை நாம் கண்டோம் அப்படின்னா நமக்கு வீடு, மனை, யோகம் இது போன்ற நிறைய விஷயங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அதே போல் நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை ஏற்பட இருக்கிறது, நம்ம வீட்டில் நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் அப்படிங்கிறத சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த காகங்களிடமிருந்து மனிதன் கற்றுக்கொள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
காகம் ஒருவருடைய வாகனம், குடை, காலணி அல்லது உடலின் மீது தன்னுடைய சிறகால தீண்டுது அப்படின்னா அவர்களுக்கு அகால மரணம் வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருங்க அப்படின்னு எடுத்துரைக்கிறதா சொல்கிறாங்க. காங்க எங்கேயாவது நம்ம பயணம் போகும்போது நம்ம திசை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்தால் நம்மளுடைய பயணத்தை தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. காகம் இன்னொரு காகத்துக்கு உணவு பகிரக்கூடிய காட்சியை நான் பார்க்கறது ரொம்ப இனிமையான செயலை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காகம் பூக்கள், பழங்கள், ஏதாவது ஒரு ரத்தின கற்களை நம்ம வீட்டு மேலே போட்டுட்டு போகுது அப்படின்னா அவர்கள் வீட்டில் ஆண் குழந்தை பிறக்குமா. கூடு கட்ட உபயோகிக்கக்கூடிய புல், குச்சி போன்றவற்றை கூட கொண்டு போட்டால் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெல் போன்ற தானிய வகைகள், ஈரமான மண், பூக்கள், காய்கறிகள் கொண்டு வந்து வீட்டில் போட்டது அப்படின்னா அந்த பொருளின் வகையில் லாபம் ஏற்படுமா. சூரியனை பார்த்து காகம் கரைந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து வீட்டினுள்ளே போட்டாலும் நெருப்பினால் துன்பம் நேரிடும் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. காகம் மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்தா அரசாங்க ஆதரவு, அதே போல் நண்பருடைய சேர்க்கை, தங்கத்தால் லாபம், நல்ல உணவு இவையெல்லாம் கிடைக்குமா. காகம் தங்களுடைய எதிரில் வலப்புறம் இருந்து இடதுபுறம் பறந்து போகுது அப்படின்னா லாபம் கிடைக்குமா. அதுவே இடதுபுறம் இருந்து வலதுபுறம் பறந்து போனால் நஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட காகம் நம்ம வீட்டில் இருந்து தென்கிழக்கு திசை நோக்கி கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா தங்களுக்கு தங்க லாபம் கிடைக்க போகிறது அப்படின்னும், அதே போல் காகம் தென்மேற்கு திசை நோக்கி கரைந்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னா தயிர், எண்ணெய் மற்றும் உணவு அல்லது உணவு சம்பந்தமான பொருட்களால் லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கு திசை நோக்கி காகம் கரைந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா மது, நெல், முத்து, பவளம் மற்றும் கடல் விளை பொருட்கள் ஆகியவற்றில் அதிக லாபம் கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தப்படுது. இதே போல் வடக்கு திசை நோக்கி காகம் கரைந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஆடைகள் அல்லது ஏதாவது ஒரு வாகனம் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. இவற்றை உன்னிப்பாக நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா உண்மை நமக்கு புரியுங்க. காக்கைகள் கூட மனிதனுக்கு உதவியாக இருக்குது. ஆனால் நாம் இந்த காகங்களை பார்க்கும்போது இவையெல்லாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி காகங்கள் நம்மளுடைய தலையில் தட்டுச்சு அப்படின்னா கூட காரிய தடைகள் இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இப்படி காகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய முன்னோர்களாகவே நம்ம பாவிக்கிறதால நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ஒரு மரத்தில் காகையினுடைய கூடு எந்த கிளையில் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அதற்கும் மழைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு பற்றியும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க.
இப்படி காகங்கள் பற்றி இந்த வீடியோ பார்த்தா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் காகங்கள் பற்றி உங்களுக்கும் நிறைய தகவல்கள் தெரியும் அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் உங்களுக்கு இன்னும் சுவாரஸ்யமான என்னென்ன ஆன்மீக தகவல்கள் வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம காகங்கள் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.